ஹாய் கைஸ், வணக்கம். ரவாங் வட்டாரத்தில் ஒரு குழந்தைக்கு உதவி கேட்டு அவங்க பெற்றோர்கள் வந்து மக்களாகிய உங்களை தான் வந்து நாடுறாங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு உதவி உதவி செய்யுங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாக்கா, ஒரு ஏழு விதமான பிரச்சனைங்க இருக்குது அந்த பிள்ளைக்கு. ஒரு நாளைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு மெம்பர்ஸ் கிட்ட மாத்திரைன்னு சொன்னாங்க. அது என்ன ஏதுன்னு நீங்களே அந்த வீடியோ பாருங்கள். மக்களாகி நீங்கள் தான் உதவி செய்யணும், சப்போர்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி கைஸ், வணக்கம். தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் தானே கை கொடுக்கணும். நானும் கை கொடுப்பேன், நீங்களும் கை கொடுங்க நண்பர்களே. ஏன்னா பெற்ற தாய்க்கு தான் தெரியும் தன் மகளோட தன் பிள்ளையோட அந்த வலி வேதனை என்னன்ட்டு. ஓகேங்களா? நன்றி காய்ஸ், வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன எல்லாத்துக்கும் தெரியும், இது என் மக எப்சிபா. ஸோ இவளை குறித்து தான் நான் வந்து சொல்ல போகிறேன். என்ன விஷயம்னா, இவ பிறந்ததுலேருந்து இவளுக்கு நிறையா பிரச்சனை. நிறையா பிரச்சனைனா இவளுக்கு ஒரு ஏழு விதமான பிரச்சனை. அந்த ஏழு விதமான பிரச்சனை என்னென்னா, டிஓஎஃப் அப்படின்னா ஆக்சிஜன் குறவு அவளுக்கு. நார்மலாக அவளுக்கு ஆக்சிஜன் வந்து ஐம்பது அறுபது அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அதை தவிர்த்து வந்து அடுத்தது என்ன பிரச்சனைனா, அவளுக்கு வந்து டாய்லெட் ஹோல், டாய்லெட் சந்து இல்லை, வெஜினா சந்து இல்லை, யூரின் வந்து ஸ்டாப் இல்லை. அதாவது அப்புறம் வந்து என்னென்னா, அவளுக்கு முதுகு எலும்பில் வந்து எஸ் மாரி வளைஞ்சிருக்கும். இன்னொன்று வந்து ஒரு கால் கட்டை ஒரு கால் நீட்டு. ஸோ இவ பிறந்ததுலேருந்து நிறையா பிரச்சனையோடு தான் பிறந்தா. ஸோ அப்படி இப்படின்னு இந்த எட் ஏழு விதமான பிரச்சனையில் ஒரு நாலு விதமான பிரச்சனையை ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டோம் நாங்கள். அதாவது டாய்லெட்டு ஓலு திறந்து அந்த குடலை வந்து உள்ளே வச்சாச்சு. அப்புறம் வந்து ஹார்ட்டோட அந்த தீ ஆஃப் ஆக்சிஜன் குறவுல, ஸோ அது ஒரு கதவு மாரி அந்த கதவை தேய்ச்சிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு பாரு பாரு வந்து அவளுக்கு ஒரு சின்னது ஒன்று பெருசாக இருக்கும். ஸோ அதையும் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி செஞ்சுட்டாங்க. ஆனால் அந்த டாய்லெட் ஓலு திறந்து அந்த குடலை உள்ளே வைக்கிறப்ப டாக்டர் சொன்னாங்க, இந்த குடலை உள்ளே வச்சாலும் இவங்களுக்கு டாய்லெட் வந்து ஸ்டாப் இருக்காது, ஏன்னா இவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுற ஃபங்க்ஷன் இல்லை. ஸோ அதனால டாய்லெட் போயிட்டே இருக்குன்னு தான் சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் சொன்னோம், பரவாயில்ல நீங்கள் உள்ளே வச்சிருங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னோன்னே அவங்க போன வருஷத்தில் டாய்லெட்டு குடலை வந்து உள்ளே வச்சுட்டாங்க. ஸோ வச்ச கையோட அவங்களுக்கு டாய்லெட் இப்போ வரைக்கும் வந்து ஸ்டாப் இல்லை, டாய்லெட்டும் யூரினும் போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்னும் அவங்களுக்கு ஒரு நாலு விதமான ஆப்ரேஷன் இருக்குது. அந்த நாலு விதமான ஆப்ரேஷன் வந்து யூரின் ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ரேஷன், அப்புறம் அந்த டாய்லெட்டு நார்மலாக நம்ம மாரி போகிறதுக்கு ஒரு ஆப்ரேஷன், அப்புறம் அந்த முது எலும்பு வந்து வளைஞ்சிருக்கு அதை நேராக ஆக்கிறதுக்கு ஒரு ஆப்ரேஷன், அப்புறம் வந்து கால் ஒன்று கட்டை ஒன்று நீட்டு சொன்னாங்க, அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. அப்புறம் வெஜினா வந்து அந்த வெஜினா சந்து திறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் எதுக்கு இதை வந்து நான் உங்ககிட்டலாம் சொல்கிறேன்னா, இப்போ வந்து அதாவது இவளோட பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணதும் சரி, இப்போ பண்ண போகிறதுக்கும் சரி, ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு வாரத்தில் வந்து மூணு நாள் வரும், சம்டைம் நாலு நாள் கூட வரும். ஸோ அதனால் எனக்கு அந்த போகிற செலவு, பெட்ரோலு, போய் பக்கிங் காசு, ஸோ பெம்பஸ்ஸு. ஏன்னா பெம்பஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பேக் முப்பத்தி ரெண்டு பீஸில் சம்டைம் வந்து முப்பது பீஸ் கூட முடிஞ்சிடும், இருபத்தெட்டு பீஸ் முடிஞ்சிடும். ஸோ மறுநாள் ஒரு பேக்கெட் நான் வாங்கணும் அவளுக்கு. ஏன்னா டாய்லெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டே இருக்கும், அதை வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அப்புறம் வந்து அந்த டாய்லெட் போகிற இடம் வந்து சம்டைம் வந்து ஃபங்கஸ் மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்கு ஒரு க்ரீம் வாங்கணும், அதுக்கு ஒரு எண்ணெய் வாங்கணும். அப்புறம் அந்த டாய்லெட் வந்து உள்ளே கட்டாமல் இருக்கிறதுக்கு, டாய்லெட் அங்கங்கே பிளாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து வாரத்தில் போகிற மூணு நாளும் வந்து சம்டைம் வந்து அவங்க டாக்டர் கழுவுவாங்க, மற்ற நாள் வந்து நான் வீட்டில் கழுவுவேன். ஸோ அதுக்கு அந்த டீப்பு, அதுக்கு அந்த சவுக்கார தண்ணி, அந்த உப்பு தண்ணி, இதெல்லாம் வாங்கணும். ஸோ அதனால் இவளுக்கு மாதம் வந்து எனக்கு மூவாயிரம் வெள்ளியிலேருந்து மூவாயிரத்தி இரநூறு வெள்ளி வரும் இவளோட செலவு மட்டும். ஸோ அதனால நான் எல்லாத்திட்டும் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் ஒரு மாதம் பத்து வெள்ளி நீங்கள் கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா, நான் ரொம்ப கேட்கல, பத்து வெள்ளி நீங்கள் கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா வர்ற காசில் நான் இவளுக்கு வந்து எல்லா அவளுக்கு வேண்டிய ஜாமான் எல்லாமே நான் வாங்கிக்குவேன். அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்களாம் உதவி செய்வீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு என்ன தெரியும், என்னோடய சூழ்நிலையை நீங்கள் அப்போ பார்த்ததோட இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து உண்மையிலே இதை பற்றி இன்னும் நிறைய தெரியணும்னா ஃபோன் நம்பர் வந்து அந்த குரூப்பில் இருக்கும், என்னோடய ஃபோன் நம்பரு. நீங்கள் ஃபோன் அடித்து என்கிட்ட கேட்கலாம், இன்னும் டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு தருவேன். ஸோ நீங்களாம் எனக்கு மாதம் மாதம் ஒரு ஆள் பத்து வெள்ளி தருவீங்கன்னு நான் நம்புகிறேன்.